மிகப்பெரிய ஒரு ஊழல் மோசடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான ஒரு ஊழல் மோசடி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ஊழல் மோசடியில அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல அரசியல் பிரமுகர்கள் தொடர்பட்டிருப்பதான தகவல்களும் வெளிவந்திருக்கு. உடனடி நடவடிக்கைகள், உடனடி விவரங்களையும் வெளியிடணும் என்றும் சொல்லியிருக்கு. பாதிக்கப்படுறது வருமானம் குறைந்த மட்டத்தில் இருக்கிற மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறார்கள். விலையேற்றம், அது மட்டுமில்லாமல் எரிபொருள், ஏற்கனவே வெளிநாட்டில் எங்களுடைய பணம், அதாவது வந்து எங்கள் நாட்டில் இருக்கிற பணம் வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பல தகவல்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருந்தால், நான் வந்தவுடன் டொலரின் பெறுமதியை இன்னும் குறைப்பேன். டொலரின் பெறுமதி பதினஞ்சு மாதங்களுக்கு, கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு மாதங்களுக்கு பிறகான காலப்பகுதியில முன்னூறு ரூபாய்க்கும் கூட குறைவான தொகைக்கு வந்திருக்கின்றது. ஸ்ரீதரன், யாழ்ப்பாணத்துடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒரு டீல் அரசியலை மேற்கொள்வதான ஒரு
தம் குறிப்பாக தமிழ் இதுவரை காலமும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே அரசியல் செய்த கட்சிகளிலிருந்து கூடுதலான விமர்சனங்களை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் அதிலே அவர்கள் வெறுப்புற்றிருந்ததை அவர்களுடைய உரையாடலிலிருந்து காணக்கூடியதாக இருந்தது.
ஜெஃப்னாபடியன் சொந்தங்களுக்கு வணக்கம். அனுரகுமார திசாநாயக்கனுடைய திட்டங்கள் பலராலையும் பாராட்டப்பெறுது. அந்த வகையில மிகப்பெரிய ஒரு ஊழல் மோசடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான ஒரு ஊழல் மோசடி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ஊழல் மோசடியில அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல அரசியல் பிரமுகர்கள் தொடர்பட்டிருப்பதான தகவல்களும் வெளிவந்திருக்கு. குறிப்பாக இந்த விடயத்துல இறக்குமதி தொடர்பான ஊழல் என்று இந்த விடயம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது வந்து அரசாங்கத்திற்கு வேண்டுமென்றே நஷ்டத்தை ஏற்படுத்துபவர்கள் என்று அவர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். நீதவான் உடனடியாக இவர்களை விசாரணைக்கு அழைக்கிறதுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஆணைக்குழு வந்து உடனடியாக இவர்கள் தொடர்பான விசாரணையை மேற்கொள்ளணும், யார் யார் இதில் தொடர்பட்டிருக்கிறார்கள் என்ற உடனடி நடவடிக்கைகள், உடனடி விவரங்களையும் வெளியிடணும் என்றும் சொல்லியிருக்கு. குறிப்பாக ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலதிகமான பணம் வந்து இதுல ஊழலுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த இறக்குமதி செய்யப்படுற வாகனங்கள் வந்து அந்த பேரில் இறக்குமதி செய்யப்படாம, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதிகூடிய விலையில இருக்கிற வாகனங்களை, கோடிக்கணக்கான விலையில இருக்கிற வாகனங்களை, ரேஞ்ச் ரோவர், அவுடி, பிஎம்டபிள்யூ போன்ற வாகனங்களை இங்கே இறக்குமதி செய்து அதற்கு பதிலாக அந்த வாகனங்களை அதி குறைந்த விலையில இருக்கிற வாகனங்கள் மாதிரியான ஒரு பாணியில காட்டி இறக்குமதி செஞ்சு அதுல ஒரு ஊழல் மோசடி நடந்திருக்கு.
கிட்டத்தட்ட மோட்டார் வாகனங்கள்ல பதிவு செய்கின்ற பொழுது கூட அந்த குறைந்த விலை கொண்ட வாகனங்கள பேர்ல தான் இது பதிவு செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. அந்த வகையில இருநூறு வாகனங்கள் இப்படி ஊழல் மோசடி செய்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. இதுல பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என பல அரசியல் பிரமுகர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறோம். அவர்களது பெயர்களையும் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று பல தரப்புல இருந்தும் அழுத்தங்கள் வந்த வண்ணமே இருக்கு. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த ஊழல் நடைபெற்ற வண்ணமே இருந்திருக்கிறது. இது வந்து நாட்டுண்ட பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உட்படுத்தியிருக்கு. இந்த பாதிப்பால வந்து நாடு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொரோனா தாக்கத்தின் பின்னர் நாடு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்தது. அதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஓரளவான ஒரு முன்னேற்றம் ஒன்று காணப்பட்டது. அதற்கு காரணமாக, குறிப்பாக இந்த பின்னடைவுக்கு காரணமும் இப்படிப்பட்ட இறக்குமதி சம்பந்தப்பட்ட ஊழல்கள் என்று பலராலும் சுட்டிக்காட்டப்பட்ட வண்ணமே இருக்கின்றது. உண்மையிலேயே சமூக வலைத்தளங்களில் இதற்கு விமர்சன தீ எழுந்த வண்ணமே இருக்கின்றது. பலரும் இது சம்பந்தமாக தங்களது கருத்துக்களை போட்ட வண்ணமே இருக்கின்றார்கள். அது குறிப்பாக இப்படியான ஊழல்களாக பாதிக்கப்படுறது வருமானம் குறைந்த மட்டத்தில் இருக்கிற மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். விலையேற்றம், அது மட்டுமில்லாமல் எரிபொருள், கேஸ் சிலிண்டர் போன்றவற்றை, எரிவாயு சிலிண்டர் போன்றவற்றிற்கான தட்டுப்பாடுகள் நிலவுவதற்கு காரணமும் இந்த இறக்குமதி சம்பந்தமான பிரச்சனைகள் என்று தான் சொல்லப்படுகின்றது. இப்படி நிறைய விடய
இலங்கை அரசியல் பரப்பில் முன்னாள் ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க இந்த மூவரினுடைய ஆட்சி காலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக பிரதானமான மூன்று மோசடிகள் வெளியில வந்திருக்குது. நாங்கள் இதுவரைக்கும் பல பில்லியன் ரூபாய் பெறுமதியான மோசடிகள் என்று சொல்கிற மிக் மோசடி, ஐடிஎன் தேர்தல் கட்டண விளம்பர மோசடி, அதே போல சி டபிள்யூ என்று சொல்லப்படுகிற அம்பாந்தோட்டை மோசடி, இப்படியான பதினைந்து மோசடிகளை நாங்கள் வரையறுக்க முடியும். ஆனா இந்த எந்த மோசடிக்குமே எதுவிதமான ஆதாரங்களும் இன்னும் வெளியாகல. பலர் இதை பற்றி பல கருத்துக்கள் சொல்லி கொண்டிருந்தாலும் ஒழுங்கான தொகை எவ்வளவு என்று சொல்லி தெரியாது, இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு சொல்லி தெரியாது. ஆனா அப்படி இல்லாம இப்ப வெளிவந்திருக்கக்கூடிய இந்த மூன்று மோசடிகளுமே எவ்வளவு தொகைகள் ஏமாற்றப்பட்டிருக்குது, யார் யாரெல்லாம் இதற்கு பின்னணியில சம்பந்தப்பட்டிருக்கார்கள் என்று சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா இந்த மோசடிகள் வெளிவந்திருக்கு. இது தொடர்பில் புதிய அரசாங்கம் பாரிய கரிசனை கொண்டிருக்குது. இந்த வழக்குகள் எல்லாம் நீதிமன்ற படியேறி இருக்குது. பலரை கைது செய்யறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. பல தொகைகள் மீள பெறப்பட்டிருக்குது. இது சார்ந்து இப்ப இலங்கை அரசியல் பரப்புல என்னென்ன விடயங்கள் நடந்து கொண்டிருக்குது, இந்த மோசடிக்கு பின்புலத்துல யார் இருக்கணும், எவ்வளவு ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டிருக்குது, என்னென்ன மோசடி என்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழக்கமா சொல்ல போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா இருந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும்.
என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சி பீடம் ஏறினா பிறகு இதற்கு முன்னுக்கு இருக்கிறவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய, அதாவது முன்னாள் ஆட்சியாளர்கள் செஞ்சிருக்கக்கூடிய சகல தவறுகளும் சகல ஊழல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்து கொண்டிருக்குது. உண்மையிலேயே பாரிய தொகைகள் எல்லாம் இதுவரை காலமும் மக்களுடைய வரி பணத்திலிருந்து ஏமாற்றப்பட்டிருக்குது. அந்த பணத்தில் அவர்கள் பாரிய ஒரு சுகபோக வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கார். இப்ப வெளிவந்திருக்கக்கூடிய மோசடிகள் கூட அதைத்தான் சுட்டி காட்டுது. எப்படி என்று சொன்னா, நாங்கள் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வாரோம், இல்ல இலங்கை அரசியல் பரப்புக்குள்ள இப்படியான மாற்றங்கள் எல்லாம் நடக்குது, இலங்கை அபிவிருத்தி ஆகுது என்ற போர்வையில பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இலங்கை இப்ப இந்த வங்குரோத்து நிலையை அடைகிறதுக்கு இந்த முன்னுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம். குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்சல தொடங்கி ரணில் விக்ரமசிங்க மட்டும் இதுல பாரிய தவறுகள் செய்திருக்கணும். அதுல முதலாவது மோசடி என்னன்னு சொன்னா, இலங்கையில நாங்கள் வெளிநாடுகள்ல இருந்து வந்து ஒரு பாரிய முதலீட்டை செய்ய போறோம், ஒரு புதிய நிறுவனம் தொடங்க போறோம், அல்ல ஒரு புதிய தொழில் தொடங்க போறோம் என்று சொன்னா இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் தரகு பணம் செலுத்தணும். அப்படி செலுத்த வேண்டிய தரகு பணம் சில ரூபாய்கள்ல இருந்து பல மில்லியன் பில்லியன் ரூபாய்க்கான செல்லுமாம். அப்படி இலங்கையில ஒரு புதிய நிறுவனம் தொடங்கப்பட்டிருக்குது. அந்த நிறுவனம் இலங்கைக்கு எந்த விதமான தரகு பணமும் செலுத்தல, இலங்கை அதிகாரிகளும் எந்த விதமான தரகு பணத்தையும் பெற்றுக்கொள்ளல. இந்த தரகு பணத்துக்கு மாற்றீடாக வேறு சில கையூட்டல் நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கிறதாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இது விசாரணைக்கு வருது, நீதிமன்ற படியேறுது. நீதிமன்றத்தில் வெளியாக இருக்கக்கூடிய தகவல் என்னன்னு சொன்னா, அந்த நிறுவனம் இலங்கைக்கு தரகு பணமாக கிட்டத்தட்ட பத்து பில்லியன் ரூபாய்கள் கொடுக்கணும் என்று சொல்லியும், அது மட்டுமல்லாம அந்த நிறுவனம் இலங்கையில் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய பல புதிய திட்டங்கள் காரணமாக இலங்கை அரசாங்கத்துக்கு அஞ்சூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நட்டமடையப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிக பெரிய ஒரு தொகை அஞ்சூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இரண்டா பல பல புதிய திட்டங்களை அந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தி இருக்குது, அனுமதி இல்லாம, அதாவது சட்டவிரோதமாக அனுமதி பெற்று அந்த திட்டங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்குது. இப்ப நீதிமன்றத்துல இது சார்ந்த வழக்குகள் இருக்கிறதால அந்த நிறுவனத்தினுடைய பெயரை இதுல ஓப்பனா சொல்லலாம இருக்குது. அதே போல அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கையில் ஒரு புதிய விடயத்தை அறிமுகப்படுத்தி இருந்தவர் இலத்திரனியல் கடவுச்சீட்டு. உண்மைக்குமே இந்த சாதாரண கடவுச்சீட்டுகளை ரத்து செஞ்சு நான் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை என்னுடைய மக்களுக்கு வழங்க போறேன் என்று சொல்லியும், இதன் மூலம் உலகளாவிய ரீதியில இலங்கையினுடைய தரம் பேசப்படும் என்று சொல்லியும் அவர் ஒரு புதிய திட்டமாக இந்த இலத்திரனியல் கடவுச்சீட்டை அறிமுகப்படுத்தியிருந்தவர். இந்த இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை அச்சடிக்கிறதை வந்து பல வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப இதுல பிரேக்கிங்கா என்ன விடயம் வெளியாக இருக்குதுன்னு சொன்னா, இந்த இலத்திரனியல் கடவுச்சீட்டு முறைமையிலையும் பல மில்லியன் ரூபாய்கள் மோசடி இடம்பெற்றிருக்கிறதாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்ற படியேறி இருக்குது. உண்மையிலேயே மிக பாரிய விடயம். இங்க இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் என்னன்னு சொன்னா, இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை அச்சடிக்கிறதை நிறுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. அதன் அடிப்படையில இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. இது மட்டுமல்லாம அந்த நிறுவனங்களுக்கு வந்து அஞ்சு மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சாதாரண கடவுச்சீட்டுகளும் அடிக்கிறதுக்கு தான் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்குது. ஏன் சாதாரண கடவுச்சீட்டுகள் என்று சொன்னா, இலங்கையில வந்து இப்ப மிகுதியாக வெறும் பதிமூவாயிரம் கடவுச்சீட்டுகள்லாம் இருக்கிறதாகவும் இந்த பதிமூவாயிரம் கடவுச்சீட்டுகளையும் நாங்கள் ஒரு நாளினுடைய அடிப்படையில கொடுக்கலாது. இலங்கையில வந்து இரண்டு முறைமையில நாங்கள் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று ஒன் டேல பெற்றுக்கொள்றது, மற்றது முப்பது நாட்கள்ல பெற்றுக்கொள்றது. ஸோ இந்த ஒரு நாளில் வழங்கக்கூடிய எண்ணிக்கை எங்கள்கிட்ட இல்லாததால நாங்கள் முப்பது நாளில் தான் வழங்குவோம் என்று சொல்லி அது அதன் அது சார்ந்த நடவடிக்கையை தான் கடவுச்சீட்டு திணைக்களங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருந்தது. ஸோ இதன் அடிப்படையில் இந்த நெருக்கடியை இப்போ குறைப்போம் என்று சொல்லித்தான் மிகுதியாக ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கடவுச்சீட்டுகள் அச்சடிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. அதுவும் நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது சாதாரண கடவுச்சீட்டுகளும் அச்சடிக்க வேண்டாம் என்று சொல்லி. ஏனென்றா இதில் ஒரு பாரிய மோசடி இடம்பெற்றிருக்குது, பல மில்லியன் ரூபாய் மோசடிகள் இடம்பெற்றிருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் இரண்டுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனா அண்மையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வாதத்தின் அடிப்படையில் இலங்கையில வந்து வெறும் பதிமூவாயிரம் கடவுச்சீட்டுகள்லாம் இருக்கிறதால ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்பட போகுது. இதை சமாளிக்கணும் என்று சொன்னா இப்ப எங்களுக்கு அந்த ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கடவுச்சீட்டுகளும் வேணும் என்று சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கை முன் வச்சு அந்த ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சாதாரண கடவுச்சீட்டுகள், அதாவது இப்ப நாங்கள் பயன்படுத்துகிற அந்த கடவுச்சீட்டுகளை அடிக்கிறதுக்கு மட்டும் இப்ப அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சு மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள், அதாவது ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த கடவுச்சீட்டுகளை அச்சடிக்கிறதுக்கு நீதிமன்றத்தால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பல மில்லியன்ல இருந்து பில்லியன் ரூபாய்களுக்கான இதுல மோசடி செய்ததாக நம்பப்படுகிறது. இது சார்ந்து இனி என்ன தகவல்கள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு எல்லா நாளிதழ்களையுமே தலைப்புச் செய்தியாக இருக்கக்கூடிய விடயம் இந்த வாகன மோசடி. அதாவது மிக குறிப்பிடத்தக்க ஒரு சிலரால ஏமாற்றப்பட்டிருக்கக்கூடிய பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் உண்மைக்குமே பாரிய அதிர்ச்சியாக இருந்தது. எப்படி என்று சொன்னா, இலங்கையில வாகன இறக்குமதி நிப்பாட்டினா பிறகு அப்ப ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய தரப்பினுடைய உதவியோட இலங்கைக்குள்ள இருநூறு அதிசொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. சாதாரண வாகனங்கள் கிடையாது, அதிசொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. பாரிய ஒரு மோசடி வேலை இதில் இடம்பெற்றிருக்கு. அது பணத்துல மட்டுமன்றி இல்ல, பல திணைக்களங்கள்லையுமே பாரிய மோசடி வேலைகள் இடம்பெற்றிருக்குது. இவை எல்லாமே இப்ப வெளிவந்திருக்குது. எப்படி என்று சொன்னா, இலங்கையில் உள்ள வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட பிறகு இருநூறு அதிசொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது, எந்த விதமான வரிகளும் கட்டாம. அப்ப எப்படி வரி கட்டாம இறக்குமதி செஞ்சேன்னு சொன்னா, இந்த வாகனங்கள் வந்து சாதாரண வாகனங்களாக பதியப்பட்டிருக்கு. உதாரணமாக ஒரு வாகனத்தினுடைய பெறுமதி பத்து கோடி என்று சொன்னா அந்த பத்து கோடி பெறுமதியான வாகனம் வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான வாகனமாக பதிவு செய்யப்பட்டு அந்த ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு என்ன வரி செலுத்தணுமோ அந்த வரியை செலுத்தி போட்டு வாகனங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. இதே போல இன்னும் ஒரு முறைமை கையாளப்பட்டிருக்குது. இந்த வாகனங்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு முதல் இறக்கதாக பதிவு செய்யப்பட்டு இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு கேம் பிளே நடந்திருக்குது இலங்கையில ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய ஒரு தரப்போட. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பிறகு என்று சொன்னா கோட்டாபாய ராஜபக்சவுடைய காலப்பகுதி. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு மோசடி முறைமை வெளிவந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாகனங்கள் இவ்வளவுதான் பெறுமதியான வாகனங்கள், இதற்கு முன்னுக்கு தான் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் என்று சொல்லி மோட்டார் திணைக்களமும் பதிவு செய்து சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இங்கேயும் ஒரு மோசடி இடம்பெற்றிருக்குது. பாரிய தொகைகள் வந்து பரிமாறப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இப்ப என்ன விடயம் வெளியில வந்திருக்குன்னு சொன்னா, இந்த வாகனங்கள் சார்ந்த விடயங்கள் இப்ப இருக்கக்கூடிய புதிய அரசாங்கத்தினுடைய கையில இருக்கிறதால அவர்கள் வந்து அதிரடியான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில இந்த வாகனங்களை ஒப்படையுங்கன்னு சொல்லி சகல உரிமையாளர்களுக்கும் கடிதம் அனுப்பப்பட்டிருக்குது. அப்படி போயிருந்தாலும் கூட வெறும் இருபது வாகனங்கள்லாம் மீள பெறப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம மீதியாக இருக்கக்கூடிய நூற்றி எண்பது பேரிடமிருந்து எந்த விதமான பதில்களும் இல்லை, அந்த வாகனங்களும் இல்லை. இதன் அடிப்படையில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்குது, அந்த உரிமையாளர்களை கைது செய்யுங்கோ, அந்த வாகனங்களை பறிமுதல் செய்யுங்கன்னு சொல்லி. இதன் அடிப்படையில் நேற்று ஒரே ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வாகனத்தினுடைய பெறுமதி மட்டும் இலங்கை ரூபாய்கள்ல ஆறு கோடி ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த உரிமையாளரை தேடுது இப்ப போலீசார், அவர் சிக்கையில வாகனம் மட்டும்தான் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது. இப்ப அது நீதிமன்ற வளாகத்துல விடப்பட்டிருக்குது. சோ இப்படிப்பட்ட பாரிய மோசடிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த வாகன மோசடியால மட்டும் இலங்கையில அஞ்சூறு கோடி ரூபாய்கள் மோசடி செய்யப்பட்டிருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இந்த அஞ்சூறு கோடி ரூபாயை தாண்டி பல மில்லியன் ரூபாய்கள் இதற்காக செலவிடப்பட்டிருக்கிறதாகவும் பல அதிகாரிகளை திருப்திப்படுத்துறதுக்காக பல கையூட்டல் நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டு வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இந்த மூன்று பாரிய மோசடிகளுமே இன்று பல பத்திரிகைகளுடைய தலைப்புச் செய்தியாக இருக்குது. பல இணையதளங்கள் இது பற்றி வாத விவாதம் செய்து கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா, இதுவரைக்கும் நாங்கள் மோசடிகளாக கருதி இருக்கக்கூடிய நான் முன்பு சொன்ன இந்த ஐடிஎன் விளம்பர மோசடி, அதே போல சிடபிள்யூசி அம்பாந்தோட்டை மோசடி, எங்களுடைய மிக் மோசடி என்று சொல்லி இது சார்ந்த மோசடிகள் தான் இலங்கையில இதுவரைக்கும் பெரிய மோசடிகளாக கருதப்பட்டு அது சார்ந்த ஆவணங்கள் திரட்டப்பட்டது. இவை எல்லாத்தையும் விட மிகப்பெரிய மோசடிகளாக இப்ப வெளிவந்திருக்கக்கூடிய இந்த மூன்று மோசடிகளும் இருக்குது. இந்த வழக்குகள் சார்ந்தும் பல ஆதாரங்கள் வெளியாகி இருக்குது, பல பேருடைய பெயர்கள் கசிஞ்சிருக்குது, பல நிறுவனங்களுடைய பெயர்கள் வெளியாகி இருக்குது. ஆனா எந்த விதமான பெயர்களையோ ஆதாரங்களையோ இதுல சொல்ல இயலாம இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த மூன்று வழக்குகளுமே இப்ப நீதிமன்ற படியேறி இருக்குது. நீதிமன்ற விசாரணை முடியும் மட்டும் இது சார்ந்து எந்த விதமான விளக்கமான தகவல்களையும் கொடுக்க கூடாதுன்றது இலங்கையினுடைய நியதி. அதை மீறி செயற்படுவோமா இருந்தா கைது செய்யப்படுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில தான் நான் எந்த ஒரு நிறுவனத்தினுடைய பெயரும் சொல்லல, இருந்தாலும் குழுக்குறிகள் மூலம் உங்களுக்கு நான் சிலரை அடையாளம் காட்டியிருக்கிறேன், இவர்களுடைய ஆட்சி கால பகுதி, இவர்கள் விட்டிருக்கக்கூடிய தவறுகள் என்று சொல்லி. ஸோ இது சார்ந்து